மேஜர் Mukund Varadarajan குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவித்ததாக Thirumurugan Gandhi என்ற நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் புகார் கொடுத்துள்ளார். இதுகுறித்து காவல் ஆணையர் அலுவலகத்தில் கொடுக்கப்பட்ட புகாரில் Thirumurugan Gandhi என்பவர் மே பதினேழு என்ற ஒரு குழுவை நடத்தி வருகிறார். இவர் நவம்பர் ஆறாம் தேதி நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அமரன் திரைப்படம் குறித்து பேசினார். அதில் காஷ்மீர் தீவிரவாத இயக்கங்களின் தலைவர்களை மக்கள் உரிமை போராளிகள் என்றும் காஷ்மீர் தீவிரவாத குழுக்களை தேசிய இன விடுதலை போராளிகள் என்றும் கூறியுள்ளார். அவர்களை பாகிஸ்தான் எப்படி அழைக்குமோ இவரும் அப்படி அழைத்துள்ளார் என்று அந்த புகாரில் கூறப்பட்டுள்ளது. மேலும் அதில் காஷ்மீரில் இந்திய ராணுவத்தால் மனித உரிமை மீறல்கள் நடப்பதாகவும் இந்திய ராணுவத்தின் அசோக சக்ரா விருதை பெற்ற முகுந்த் வரதராஜனை போர்க்குற்றவாளி என்றும் அருவருக்கத்தக்க விதத்தில் பேசியுள்ளார். இவரது இந்த பேச்சு தேசத்தின் இறையாண்மைக்கு எதிராகவும் அரசுக்கு எதிராக பகையை மூட்டும் நோக்கத்திலும் இருக்கிறது. இந்திய ராணுவத்திற்கு எதிரான மனநிலையை மக்களிடையே விதைக்கும் நோக்கத்தோடும் இவர் செயல்பட்டுள்ளார். இவர் ஏற்கனவே இந்தியாவை பொறுக்கி தேசம் என்று பேசியிருந்தார். அப்போது நான் கொடுத்த புகார் மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்திருந்தால் இதுபோன்ற நபர்களின் தேசத்திற்கு எதிரான செயல்கள் தடுக்கப்பட்டிருக்கும். எனவே இவர் மீது பாரதிய நியாய சட்டத்தின் பிரிவு நூற்று ஐம்பத்தி இரண்டின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அஸ்வத்தாமன் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார்.